சார்பாக நம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சி பெற்ற வேட்பாளர் சகோதரி சௌமியா அன்புமணி அவர்களுக்கு அனைவரும் மாம்பழ சின்னத்தில் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, நம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்றைக்கு மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக வரவுள்ளார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக பாரத பிரதமர் வேட்பாளர் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் பிரதமர் வேட்பாளராக உள்ளார்கள். மற்ற இந்தியா கூட்டணி என்று சொல்லக்கூடிய மற்ற திமுகவிற்கு வேட்பாளரே கிடையாது, பாரத பிரதமர் வேட்பாளரே கிடையாது, பிரதமர் வேட்பாளரே கிடையாது. அதனால் நீங்க அந்த இரண்டு கட்சிகளுக்கும் வாக்களித்தால் அது வீணாகிவிடும். ஏனென்று சொன்னால் அவர்கள் அந்த வேட்பாளர்களை போடுகின்ற ஓட்டு குப்பையில் போட்டது போலதான். தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக நிற்கின்ற வேட்பாளர்களுக்கு மட்டும்தான் பிரதமராக இருக்கிறார்கள். ஆனால் மற்ற கட்சிக்கு வேட்பாளரே கிடையாது, பிரதமர் வேட்பாளரே கிடையாது. அவர்களுக்கு வாக்களித்தால் அந்த வாக்குகள் வீணாகி போயிடும். அதனால் நீங்க எல்லாம் சிந்திக்க வேண்டும். இன்றைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நமக்கு எண்ணற்ற திட்டங்கள், அடிப்படையான தேவையான திட்டங்களை அனைத்து மக்களுக்கு கொடுத்துள்ளார்கள். அதே போல வருகின்ற தேர்தலில் நீங்க வாக்களித்து நமது வேட்பாளரை வெற்றி பெற செய்து நம்ம பாராளுமன்றத்துக்கு அனுப்பினால் நமக்கு நம்ம தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியினுடைய எல்லா கோரிக்கைகளும் நிறைவேற்றக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. நிறைவேற்றுவார்கள். நம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நமது வேட்பாளர் கொடுக்கின்ற அத்தனை கோரிக்கைகளும் கட்டாயம் தருமபுரி பாராளுமன்றத்துக்கு வந்து சேரும். கண்டிப்பாக உறுதியாக எல்லா திட்டங்களும் நிறைவேற்றப்படும். அதனால் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நிறைய திட்டம்.